வணக்கம் மக்களே, பாருங்க காலையில் கத்தரியில் கத்தரிக்காய் நிற்கி கத்தரி செடியில் அதை அறுவடை பண்ணு. நான் கத்தரி எடுத்துகிட்டு வரல. கத்திரி எடுத்துகிட்டு வந்து வெட்டுனா எல்லாம் கீழே விழுதா, அதனால கத்திரி எடுத்துகிட்டு எடுக்காமல் வந்தேன் பார்த்துருங்க. அடுத்தது இங்கே பாருங்க, இந்த வழுதனைன்னு சின்ன பார்த்தீங்களா, வழுதனை இது ஐயமாக போயிடுது. இப்படி காய் வருது, காய் வாரது ஐயமாக போயிடுது. இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு வழுதனங்காய், பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் செடியை பற்றியெல்லாம் செடியை இலையெல்லாம் துரு துருன்னு நிறைய இலையாக இருக்குது. காய் வந்து குட்டி குட்டியாக இருக்குது பார்த்துடுங்க. இதில் அதுக்கு தக்கன காயும் வரல. வருங்க குட்டி குட்டியாட்டு கொஞ்சோண்டு காய். இங்கே பாருங்க குண்டாட்டு கத்தரிக்காய் இதெல்லாம். இங்கே ஒரு கத்தரிக்காய், இங்கே பாருங்க இன்னைக்கு இது வரி கத்தரிக்காய், வரி கத்தரிக்காய் இதெல்லாம் வரி கத்தரிக்காய். இங்கே பாருங்க இங்கேயும் ஒரு வரி கத்தரிக்காய், இதெல்லாம் வரி கத்தரிக்காய். இந்த பச்சை மிளகு, கார மிளகு, இது நல்ல காரமாக இருக்கும். பாருங்க இதுலேயும் கொஞ்சம் மிளகு எல்லாம் பறிக்கும். இதெல்லாம் ஒரு மிளகுலே இவ்வளோ கிடச்சிருக்கா. இங்கே பாருங்க, இங்கே ஒரு சாம்பார் மிளகாய், சாம்பார் மிளகாய். இங்கே பாருங்க தக்காளி பழுக்க தொடங்கியாச்சு. இங்கே இந்த கார பச்சை மிளகுலேயும் மிளகு பெருசாக பற்றியலா. இங்கே பாருங்க, இங்கேயும் ஒரு வரி கத்தரிக்காய் பற்றியெல்லாம் லேசாக கலர் வந்து நிற்கி. இந்த தக்காளிக்காயும் பறிக்கும் பற்றியெல்லாம். காலையில் சூப்பராக ஒரு அறுவடை அறுவடை. ரெண்டு ஒரே கலர் கத்திரிக்காய், இது மூணு வரி கத்தரிக்காய், ஒரு தக்காளி, ரெண்டு வழுதனங்காய், இவ்வளோ பச்சை மிளகாய், ஒரு நெய் மிளகாய், சாம்பார் மிளகாய். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று பண்ணின அறுவடை. வணக்கம்.